வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான பாரம்பரியமான பூங்கார் அரிசி குழிப்பணியாரம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து காரம். நான் வந்து மொதல் வீடியோவில் இனிப்பு எப்படி செய்கிறதுன்னு போட்டிருக்கேன். இது வந்து இன்றைக்கி காரம் செஞ்சு காமிச்சிருக்கேன். நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்களும் தாராளமாக எடுத்துக்கலாம். கன்சீவாக இருக்கிறவங்க இதை வந்து தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சத்துக்களுமே கிடைக்கும். ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறவங்க இதை ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை சரியாகும். எப்பயும் போல் சாதாரண அரிசி வச்சு நம்ம குழிப்பணியாரம் பண்ணாமல் இந்த மாதிரி பாரம்பரியமான ஒரு பூங்கார் அரிசியில் இனிப்பும் காரமும் செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், வித்தியாசமே தெரியாது, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். வாங்க இந்த அருமையான பூங்கார் அரிசி கார குழிப்பணியாரம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பூங்கார் அரிசி, அரை கப் அளவுக்கு பச்சரிசி, அரை கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். அதே மாதிரி கால் கப் அளவுக்கு உளுந்து, கால் டீஸ்பூன் வெந்தயம். இது எல்லாமே நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிடுங்க. கழுவிட்டு நல்லா ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா கெட்டியாக ஆட்டி எடுத்துக்கலாம். உப்பு போட்டு கரைச்சிட்டு ஏழு மணி நேரம் புளிக்க விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாவு நல்லா ஆட்டி நல்லா புளிக்க வச்சுட்டேன். நல்லா ஒரு ஏழு மணி நேரம் புளிச்சிருச்சு. மாவு ஆட்டும்போது நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாகவே ஆட்டிக்கோங்க. ஏன்னா நம்ம இனிப்பு செய்கிறதுனால பாகு வேறு ஊற்றுவோம், அப்போ வந்து ரொம்ப தண்ணியாக போயிடும். அதனால நீங்கள் தண்ணியாக அரைச்சிங்கன்னா நம்ம ஊற்றையில் ரொம்ப மாவு வந்து தண்ணியாக போயிடும். அதனால் எப்போயுமே பணியாரத்துக்கு வந்து இந்த மாதிரி கெட்டியாக ஆட்டிக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு பாகு ஊற்றையில கரெக்டாக வரும். இந்த இதில் வந்து நான் ரெண்டுமே பண்ண போகிறேன். இப்போ வந்து இனிப்புக்கு மட்டும் தேவையான அளவுக்கு மாவு வச்சுட்டு காரத்துக்கு வந்து தனியாக மாவு எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரியட்டும். இப்போ கடுகு, கடலைப்பருப்பு எல்லாமே பொரிய ஆரம்பிக்குது. ஒரு டேபிள் ஸ்பூன் கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மாவுல வந்து ஏற்கனவே உப்பு இருக்குது, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை வந்து நல்லா கழுவிட்டு சேர்த்துருக்கேன். நல்லா அப்படி இறுக்கி பிடிச்ச ஒரு கைப்பிடி வர மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த முருங்கைக்கீரையை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் பொடியாக நறுக்குன்னு, அதாவது பொடியாக சீச்சு வச்சுருக்கேன், கேரட் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து வேறு காய்கறி பிடிக்கும்னா இதில் நீங்கள் முட்டைக்கோசுலாம் கூட சேர்த்துக்கலாம். முட்டைக்கோசு, பீன்ஸ் இந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. கடைசியாக பொடியாக நறுக்குனா கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம்.
இதில் வந்து எது இல்லைனாலும், ஏதாவது ஒன்று ரெண்டு இல்லைனாலும் பரவாயில்ல, எது இருக்குதோ நீங்கள் வெறும் கடுகு உளுந்து கடலைப்பருப்பு கூட போட்டு தாளிச்சிட்டு நீங்கள் கொட்டி பணியாரமாக செய்யலாம். இப்போ அவ்வளோதான், அமர்த்திடலாம். இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மாவில் கொட்டிக்கலாம். இப்போ ஆறுனதை நம்ம மாவில் வந்து சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நான் மாவு ஏற்கனவே வந்து நல்லா கெட்டியாக தான் கரைச்சி வச்சுருந்தேன், ரொம்ப தண்ணியெல்லாம் இல்லை. அதனால் கொஞ்சம் நம்ம பணியாரம் ஊற்றுற அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். நான் ஏற்கனவே லாஸ்ட் வீடியோவில் வந்து இனிப்பு எப்படி செய்கிறதுங்கிறது வீடியோ போட்டிருக்கேன். விருப்பப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கருப்பட்டி வச்சு போட்டிருக்கேன், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நார்மலாக நம்ம செய்கிற குழிப்பணியாரம்னா அதுவே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம நல்லா ஹெல்த்தியாக பண்ணியிருக்கோம். டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். ரைஸ் வந்து கட்டாயம் சாப்பிட வேண்டிய அரிசி இந்த பூங்கார் அரிசி. ஹீமோக்ளோபின் லெவல் வந்து நல்லா அதிகரிக்கும். கன்சீவாக இருக்கும்போது சத்து குறைபாடு வந்தாலும் இந்த அரிசி வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு எல்லா சத்துக்களுமே கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி கரைச்சிட்டே இந்த அளவுக்கு இருக்கணும், பணியாரம் ஊற்றுற அளவுக்கு. இப்போ ரெடியாக இருக்குது. நம்ம பணியாரங்கள் காய வச்சு ஊற்றிக்கலாம். இப்போ பணியாரங்கள் நல்லா காஞ்சிருச்சு. எல்லா குழியிலையும் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். முக்காது ஊற்றுனீங்கன்னா போதும். இப்போ எல்லாம் ஊற்றியாச்சு. மீடியமான ஃப்ளேமில் வேகட்டு மூடி வச்சிடலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நல்லா மேல் புறம்லாம் நல்லா ஓரளவுக்கு வெந்துருச்சு. திருப்பி விட்டுடலாம். இப்போ நமக்கு நல்லா ரெண்டு சைடும் நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நல்லா ரெண்டு சைடுமே நல்லா கிறிஸ்பியாக வந்துருச்சு பாருங்கள். எடுத்துடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். முருங்கைக்கீரை போட்டிருக்கறதுனால ரொம்பவே ஹெல்த்தி. அது நம்ம வதக்கிட்டு சேர்த்துருக்கிறதுனால பிரச்சனையே இல்லை. வதக்காமல் சேர்த்தோம்னா சில நேரங்களில் வேகாமல் வயிற்று வலி வரும், அந்த மாதிரிலாம் பிரச்சனை வரும். இது நமக்கு அந்த கவலையே இல்லை. பாதி வெந்திருந்தாலும் இந்த பணியாரத்தோடு சேர்ந்து வேகும்போது மீதியும் வந்துடும். அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் சுட்டுட்டு பார்க்கலாம். இப்போ ரெண்டாவது ஊற்றுனது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இப்போ நமக்கு அருமையான பூங்கார் அரிசி கார குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இனிப்பு காரம் ரெண்டுமே சூப்பராக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னா இது வந்து ரெகுலராக காலையில் நைட்டுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மூணே மாதத்தில் சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.